எல்லா புகழும் இறைவனுக்கே. செந்தலைப்பட்டினம் பொதுநல சங்கம் ஆம்புலன்ஸ் அர்ப்பணிப்பு மற்றும் புதிய அலுவலக திறப்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இந்த ஊருடைய ஜமாத்தார்கள், குறிப்பாக எத்தனை பிரிவுகளாக, எத்தனை இயக்கங்களாக, எத்தனை அமைப்புகளாக இருந்தாலும் கூட ஒவ்வொரு இஸ்லாமியர்களுக்கும் அந்த ஒரு எண்ணம் தோன்றியது என்பதை ஒவ்வொரு தொலைக்காட்சிகள் மூலமாக காட்டப்பட்டது. அதுபோன்றுதான் இங்கு மதம் பார்க்காமல் இந்த சேவை என்பது மக்களுக்கு ஒரு அத்தியாவசிய தேவை. அதிலே மீனாட்சி மருத்துவமனையிலே வந்திருக்கக்கூடிய ஒருவர் சொன்னார், அந்த கோல்டன் டைம், எந்த நேரத்திலே எந்த உதவியை செய்தால் அவருடைய உயிரை காப்பாற்ற முடியும் என்பதை நாம் அறிந்து அதிலே எந்த ஒரு அசிங்கமும் பார்க்காமல் நாம் அதை ஒரு மதம் சார்ந்து ஒரு நல்ல விஷயமாக எடுத்து அதை செய்து காட்டும் பொழுது மக்களுக்கு நம்மளுடைய சேவையை பாராட்டக்கூடியதாகவும் இதற்கான நற்கூலியை நாம் இறைவனிடத்திலே பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையும். அதனால் அதை கருத்தில் கொண்டு இந்த அமைப்பினர்கள் இதை மிக சிறப்பாக செய்து, இதற்கு முன்பால் பேசிய வட்டாட்சியர் அவர்கள் சொன்னார்கள், இந்த ஊர் மக்களுக்கு இது பயன்படக்கூடாத ஒரு நிலை ஏற்பட வேண்டும் என்று. அதற்கு காரணம் என்று கேட்ட என்னவென்று கேட்டால், நாம் ஓட்டுகின்ற டூ வீல் மோட்டார் பைக்குகளை ஓட்டக்கூடிய இளைஞர்கள் சற்று கவனமாக அதிலே அக்கறையோடு ஓட்டினார்கள். ஆனால் இந்த ஊர் மக்களுக்கு அது இன்னும் நல்ல ஒரு விஷயமாகத்தான் இருக்கும். அதை ஒரு கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோளாகவும் இருக்கின்றது. இது உங்களுக்கு அருமையான வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நீங்கள் மிக சிறப்பாக செய்து மென்மேலும் இதனுடைய நற்பணிகள் வளர்ந்து இந்த சமுதாய நலமன்றம் மேலும் வளர்ச்சி பெற்று எல்லா உதவிகளும் உங்களுக்கும் கிடைத்து மக்களுக்கு பயன்பெறக்கூடிய மக்களாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லி எனக்கு வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.